Hi friends, good morning. Welcome to my channel. It's a BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மீன்ஸ் க்ளோசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸாக திங்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
மொபைல் ரெகுலராக யூஸ் பண்ணுற எல்லாரும் நீங்கள் mobile use பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்கள் நைட் போய் உங்கள் பெட்டில் படுத்துட்டு கண்ணை இப்படி மூடிட்டு நீங்கள் உங்களுடைய இதை பாருங்கள். கண்ணுக்குள்ளே சுற்றி உங்கள் ரூம் இருட்டாக இருக்கும்போது ஒரு வெளிச்சம் இருக்குன்னா இந்த நிமிஷம் நீங்கள் மொபைலை தூக்கி வெளியே வைக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. அது என்னன்னா அந்த டைமில் என்னோட பிரெயினை வந்து இந்த ப்ளூ லைட் சீட் பண்ண ஆரம்பிக்குது, என் கண்ணோட கருவிழி டேமேஜ் ஆக ஆரம்பிக்குது, என்னுடைய ஆயுசு காலங்கள் குறைய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் நினைக்கிறீங்க மொபைலில் ஸ்க்ரீன் லைட் குறைச்சிக்கிறேன், ரேடியேஷனை நான் கீழே வச்சிடுறேன். உலகத்திலே கம்மியாக தூங்குறவங்க சீக்கிரம் இறந்து போயிடுவாங்கிறதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு, என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். எப்படின்னா ஜாப்பனீஸ் தான் உலகத்திலே கம்மியாக தூங்குறவங்க. They sleep less than 5 hours per day. 5லேருந்து 6 மணி நேரம் தூங்குறவங்க. ஜாப்பனீஸ் யாருமே வளர்ந்தே இருக்க மாட்டாங்க, ஹைட்டாவே இருக்க மாட்டாங்க. பார்த்தீங்களா? தூங்கினாதான் வளருவோம். யாரெல்லாம் வளரலையோ அவங்க குழந்தை பருவத்தில் நல்லா தூங்காதவங்க. ஹைட் ரொம்ப முக்கியம், தூங்கணும். அதனால தான் மோஸ்ட்லி நீங்கள் பாருங்களேன், நல்லா தூங்குறவங்க ஹைட்டாக இருப்பாங்க, தூங்காதவங்க வளர்றது கம்மியாகும். ஆனால் அவங்க தூங்காததுல ஒரு நியாயம் இருக்குது, ஒரு தர்மம் இருக்குது. எறும்பை விட வேகமாக வேலை பார்க்குறவங்க அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு டிசிப்ளின் இருக்குது, ஒரு பிரின்சிபல்ஸ் இருக்குது. இந்த சன்லைட் நைட் இருந்து இந்த குண்டு பல்பு இந்த பிரச்சனைலாம் சொன்னல, என் பிள்ளைக்கு தூக்கமே வரலன்னு சொன்னல. என் குழந்தை நல்லா தூங்கணும்னா ஒரே ஒரு டிப்ஸ் இருக்குது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம வந்து வீட்டில் எல்இடி லைட்ஸு, அதிலே தான் மொபைல் ஆன்லைன் கிளாஸ் பார்க்குறோம், அதிலே தான் படிக்கிறோம், அதிலே தான் வேலை பார்க்குறோம், அதிலே தான் சாப்பிட்றோம். ஆனால் அந்த குழந்தைக்கு தூக்கம் வரல. என் குழந்தை நல்லா தூங்கணும். காலையில் 10 நிமிஷம் நேச்சுரல் சன்லைட்டில் சன்லைட் பார்க்குற மாதிரி டைரக்ஷனில் பனியனோ ஷர்ட்டோ கழட்டிட்டு, இல்லை முட்டி வரைக்கும் லேடிஸ் புடவையை தூக்கி விட்டு உட்காந்து அந்த சன்லைட்டை அவங்க உடம்பு பட்டுச்சுன்னா நைட் சூப்பராக தூக்கம் வரும். ஏன்னா என் உடம்பு சிர்காடியன் ரிதம் சொல்லுவோம் இல்லையா, biological clock, day night, LED லைட்லேயே morning to night வரைக்கும் இருக்கிறோம். காரில் வருவோம், எங்கேயாவது வெளியே ட்ராவல் பண்ணால் மார்னிங் பிறந்த குழந்தைங்களை போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏர்லி மார்னிங் சன்லைட்டில் நம்ம குழந்தைங்களை வந்துட்டு, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தூக்கமே வரலன்னு சொல்கிறவங்க தூக்க மாத்திரை போடுறதுக்கு முன்னாடி 15 நிமிஷம் காலையில் சன்லைட்டில் போய் உட்காரணும்னு சொல்கிறேன்.
எந்த டைம்ல சன்லைட் அப்சர்வ் பண்ணணுன்றீங்க?
நான் அந்த எக்ஸ்போஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் அந்த டயட் சொல்லும் போது நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இன் டீட்டெயில். இது வந்து அவ்வளோ தூரத்துக்கு இம்பார்ட்டன்ட்.
எப்படி தூங்கணும், எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கணும் அப்படின்றதெல்லாம். இப்போ
அதில் ஒரே நிமிஷம், சாரி டு இன்டரப்ட், எனக்கு அந்த ஒரு விஷயம் சொல்ல நினச்சேன். அதில் நபிகள் நாயகம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. குரானில் ஒவ்வொரு இவங்களும் ஃபாலோ பண்ணுற விஷயம், ஜன்னல் ஓரத்தில் தூங்கக்கூடாது, வாசப்படிக்கு நேராக தூங்கக்கூடாதுன்னு. நான் வந்து இதில் என்ன இருக்கும், ஜன்னல் ஓரத்தில் தூங்கினா சோ what அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, காலைல பொழுது விடிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் சன்லைட் நம்மளுக்கு டேரெக்டாக வருமா, சீக்கிரமாக ஸ்லீப் டிஸ்டர்ப் ஆயிரும் ஒன்று. இன்னொன்று, ஜன்னலை திறந்து வச்சு தூங்குவோமா, அப்போ வந்து நம்மளுக்கு குளிர்ந்த காற்று வாடை காற்று பட்டு நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகும். அந்த காலத்தில் வந்து ஃபேன் ஏசி கிடையாது இல்லையா, ஸோ அவங்க ஜன்னல் திறந்து வச்சு தூங்குவாங்க டேரெக்டாக படுமா. இன்னொன்று ராபரி. இவ்வளோ தூரத்துக்கு சேஃப்டி மெஷர்ஸை பார்த்து நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்கல்ல. அதே மாதிரி இப்போ வாசல் நேராகவும் தூங்கக்கூடாதுன்றது அது வந்து சாதாரண விஷயமா எடுத்துக்காம, இப்போ ஜன்னலோரம் என்னோட பெட் இருக்குது, என் வீட்டில் காட் இருக்குன்னா இன்னைக்கு தள்ளி போட்டுடலாம்.
அது வந்து நிச்சயமா என்னோட ஸ்லீப் பேட்டர்னை டிஸ்டர்ப் பண்ணும். பகல்ல நம்மளுக்கு தூக்கம் வரலாம்ல, பகல்ல தூக்கமே வர மாட்டேங்குது, ராத்திரியில தூக்கம் வருது. ஏன் அப்படி? நான் பகல்ல தூங்கிட்டு நைட்ல வேலை பார்க்கலாம்ல, ஏன் அப்படி? எனக்கு வந்து உடம்புல பீனியல் சுரபின்னு ஒரு சுரபி இருக்கு. அது வந்து மெலட்டோனின்ற ஹார்மோனை செக்ரீட் பண்ணுது. அது சுரந்து செக்ரீட் பண்ணாதான் அந்த மெலட்டோனின் கூடும் போது உடம்புல தூங்கும். எப்பவுமே ராத்திரியில அது கூடும், நைட்ல அது குறையும். எப்படி ராத்திரியில கூடி நைட்ல குறையுது? எப்பெல்லாம் சன்லைட் டிம் ஆகுதோ அப்பெல்லாம் என் பீனியல் கிளாண்ட் செக்ரீட் ஆக ஸ்டார்ட் ஆகுது. அப்போ மெலட்டோனின் செக்ரீட் ஆகுது. என்னை சுற்றி வெளிச்சம் இருக்கு. இந்த ஸ்கின் வந்து பெரிய சிமெண்ட் செங்கல்ல கட்டினது கிடையாது. இது தோல், மெல்லிசான தோல். இதுக்குள்ள லைட், நான் தூங்கிட்டு இருக்கேன், நீங்க லைட் அடிச்சா என்னால் ஃபீல் பண்ண முடியும்.
It's sponsored by Buymote mobile app. Thank you friends.